இலங்கைக்கு பீடி இலை கடத்தியதாக தூத்துக்குடி இனிகோ நகர் சிலுவை பட்டி மற்றும் லூர்தம்மாள் புரம்பகுதியைச் சேர்ந்த அஸ்வின், அபிஷ்டன், மரியா அந்தோணி, டிஜோ, காட்வே உள்ளிட்ட ஐந்து மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்து இலங்கை கல்பட்டியில் உள்ள கடற்படை தளத்தில் விசாரணைக்காக வைத்துள்ளனர். நெல்லை மாவட்டம் கூத்தங்குழி கடற்பகுதியில் இருந்து பைபர் படகு மூலம் சுமார் இரண்டு டன் பீடி இலைகளை ஏற்றிக்கொண்டு தூத்துக்குடி இனிகோ நகர் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் இலங்கை கடற்பகுதியை நோக்கி சென்று கொண்டு இருந்துள்ளனர். அப்போது கன்னியாகுமரி கடல் பகுதியில் தெற்கே ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இலங்கை கடற்படையினர் பீடி இலையை கடத்திச் சென்ற பைபர் படகை சுற்றி வளைத்து இலங்கை கடற்படை தளத்துக்கு அழைத்து சென்றனர். தற்போது இலங்கை கல்பிட்டி கடற்படை தள முகாமில் வைத்து இலங்கை கடற்படையினர் பீடி இலை கடத்திய மீனவர்களிடம் நடத்திய விசாரணையில் கடத்தலில் ஈடுபட்டது தூத்துக்குடி இனிகோ நகர் பகுதியைச் சேர்ந்த அஸ்மின், அபிஷ்டன், மரிய அந்தோணி மற்றும் லூர்தம்மாள்புரம் பகுதியைச் சேர்ந்த காட்வே சிலுவை பகுதியைச் சேர்ந்த டிஜோ என்பது தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக இலங்கை கடற்படையினர் பீடி இலை கடத்தலில் ஈடுபட்ட மீனவர்களிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.